வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ஒரு இளைஞன், அவனுக்கு கடுமையான கோபம் வருகிறது. அவனுடைய கோபத்தை அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. வார்த்தைகளால், தகாத வார்த்தைகளால் அனைவரையும் பேசி காயப்படுத்தி விடுகிறான். இப்படி நாட்கள் சென்று கொண்டிருக்கிறது. ஒரு நாள் ஒரு முனிவரை சென்று சந்திக்கிறான். முனிவரே, என்னால் என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று கேட்டபோது முனிவர் என்ன செய்தார்? ஒரு மிகப்பெரிய மரப்பலகையை கொண்டு வந்து அத்துடன் சேர்த்து ஒரு சில ஆணிகளையும் அவனிடத்தில் தருகிறார். உனக்கு ஒரு நாளில் எத்தனை முறை கோபம் வருகிறதோ அத்தனை முறை இந்த பலகையில் நீ ஆணிகளை அடிக்க வேண்டும் என்று கூறி ஆணிகளையும் அந்த பலகையையும் தருகிறார். பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு செல்கிறான். முதல் நாள் இருபது ஆணிகளை அடிக்கிறான். அதற்கு மறுநாள் பத்து ஆணிகள். இப்படி ஆணிகளின் எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது. அவனுடைய கோபமும் குறைகிறது. சந்தோஷமாக கொண்டு போய் அந்த பலகையை முனிவரிடம் காட்டுகிறான். இப்போது இதில் மொத்தமாக ஐம்பது ஆணிகளை அடித்திருக்கிறேன் என்று சொல்கிறான். இப்போது முனிவர் சொல்கிறார், உனக்கு எப்போதெல்லாம் இனி கோபம் வரவில்லையோ ஒவ்வொரு ஆணிகளாக அந்த பலகையிலிருந்து அகற்றி விடு, எடுத்து விடு என்று சொல்கிறார். இவனும் வீட்டிற்கு செல்கிறான். ஒவ்வொரு ஆணிகளாக அவனுக்கு எப்போதெல்லாம் கோபம் வரவில்லையோ ஒவ்வொரு ஆணிகளாக அந்த பலகையிலிருந்து அகற்றி விட்டான். இப்போது அந்த பலகையில் ஒரு ஆணி கூட கிடையாது. சந்தோஷமாக அதனை கொண்டு போய் முனிவரிடம் காட்டுகிறான். உனக்கு இப்போது கோபம் வரவில்லை, மிகவும் சந்தோஷமான ஒரு விடயம் தான். ஆனால் நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் உன்னிடத்தில் கேட்கிறேன், அதற்கு சரியான பதிலை நீ சொல்ல வேண்டும் என்று கேட்டபோது என்ன கேள்வி என்று கேட்கிறான். அப்போது முனிவர் கேட்கிறார், உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் இந்த பலகையில் ஆணிகளை அடித்தாய் அல்லவா? அடித்தாய், கோபம் வரவில்லை, மறுபடியும் ஆணிகளை அகற்றி விட்டாய், அனைத்தும் சரிதான். ஆனால் கோபம் வந்த போது ஆணிகளை அடித்தாயே, அடித்த பிறகு ஆணிகளை அகற்றி விட்டாய். இப்போது அந்த பலகையில் எவ்வளவோ ஓட்டைகள் இருக்கின்றனவே, அந்த ஓட்டைகளை எப்படி நீ சரி செய்ய போகிறாய்? அதற்கு உன்னிடத்தில் என்ன பதில் இருக்கிறது என்று கேட்டபோது அவன் வெட்கி தலை குனிந்தானாம். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், வார்த்தை என்பது கண்ணாடியை போன்றது. கண்ணாடி உடைந்து விட்டால் எப்படி ஒட்ட வைக்க முடியாதோ அது போன்றுதான் வார்த்தைகளும். வார்த்தைகளை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். ஆகையால் சிந்தித்து செயல்பட வேண்டும். பேசுவதற்கு முன்பாக நாம் என்ன வார்த்தைகளை பயன்படுத்தப் போகிறோம், இந்த வார்த்தைகளால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு நாம் செயல்பட்டால் அது அனைவருக்கும் நன்மையை பயக்கும். ஆகையால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மிகப்பெரிய எதிரி யார் தெரியுமா? நம்முடைய கோபம் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகளில் இருந்து நம்மால் மீண்டு வர முடியும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்கும் கிடை மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் சிந்தித்து செயல்படுங்கள். வார்த்தையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.